உங்கள் மனதின் குரல் Govindan பேசுகிறேன். இந்த வாரம் என்ன பேசுகிறேன்னா, பிறந்த நாள். பிறந்த நாள்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக கொண்டாடுறாங்க. வயசானவங்க கொண்டாடுறாங்க, இளமையானவங்க கொண்டாடுறாங்க, எல்லோரும் கொண்டாடுறாங்க. அது ஒரு சந்தோஷம். என்னுடைய மூத்த மகள் பார்த்திங்கன்னா சிவசங்கரின்னு இந்த சித்திரை மாதம் தான் பிறந்த நாள், இருபதாந்தேதி பிறந்த நாள். என் மகன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் பிறந்தது. முத முத என்னைய வந்து சாதாரண மனிதனாக இருந்தோம் அப்பாவாக்குனது. முதல் முதல்ல என்னை அப்பாங்குது. ரெண்டாவது அது வளர்ந்து வரும்போது பிள்ளை கல்யாணம் வைக்கிறோம். அப்போ வந்து என்னை ஒரு மாமனார் சம்பந்தி அந்த இதுக்கு வசத்து. மூணாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு குழந்தைய பெற்று என்னைய தாத்தாவுக்கு. இதெல்லாம் என்னை முதல் முதலாக செஞ்சது என் மூத்த மகன் தான். அது இன்றைக்கி நாற்பத்தோராவது பிறந்தநாள். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். என் பிள்ளை வந்து ரொம்ப சிரமப்பட்டுச்சாலாம். ஏன்னா அதுக்கு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாப்புல. அவன் தங்கச்சி ஒன்று, ரெண்டு பொம்பளை பிள்ளையும். இதை வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் பொருளாதார சிரமம் வந்துருச்சு. இந்த பிள்ளைகளை வளர்க்கணுமே, என்ன பண்ணுறது? எனக்கு அப்போ நாற்பது வயசு வச்சுக்கோங்களேன். சரி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் வேணாம், பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்கலாம், பார்த்துக்கிறோம் என்கிட்ட தங்கச்சியெல்லாம் சொல்லிச்சு. இல்லைனா எனக்கும் ஒரு துணை வேணுமா இல்லையா, பிள்ளைகளையும் பார்க்கணும், எனக்கும் ஒரு துணை வேணுமேங்கிறதுக்கு ஒரு ரெண்டாம் தரத்தை கல்யாணம் பண்ணிவிட்டேன். வாழ்க்கையில் வந்து ஒரு செய்யக்கூடாத ஒரு பெரிய தப்புன்னு அப்போ தான் தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்போல்லாம் அனுபவம் இருக்காதுல்ல, எல்லோரும் பழகும் போதுன்னு தெரியுது ரெண்டாம் தரம்னா அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அப்படின்ட்டு. அதே கொடுமையை நானும் அனுபவிச்சேன், பிள்ளைகளை அனுபவிச்சு. ஏன் கேட்குறீங்க, என் பிள்ளைகள்லாம் ஒரு இடத்துல வாழாமல் இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் அப்படி வளர்ந்துச்சு. ஏன்னா இவன் வந்து பார்க்க பார்க்குற மாதிரி பார்க்குறான், ஆனால் பார்க்க மாட்டான். பிள்ளைகளை அடிப்பான், அவன் பார்த்து வந்துடும், எப்போ பண்ணிகிட்டே இருப்பான். ரெண்டாம் இவளுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு.
அப்புறம் மேலே கேட்கணுமா உங்களுக்கு? ரொம்ப சிரமம். அந்த பிள்ளைகள ஒரு மாதிரி அப்படி இப்படி தான் அங்கே இங்கே என் தங்கச்சி வீட்டில் அந்த வீட்டில் இருந்து ஒரு மாதிரியாக படிச்சுங்க. அப்புறம் என் கூட கொஞ்ச நாள் வச்சுருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சுங்க. அப்புறம் அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலான்ட்டு ஒருத்தர் வந்தாங்க. சொந்தமாக பேசி வந்தாங்க. சரி, ஏன்னா என்கிட்ட பொருளாதாரம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் சிரமப்பட்டு எப்படி அங்கிட்ட இங்கிட்டு வாங்கி அந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னா, இவ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என் ரெண்டாவது ஒய்ஃபு வந்து அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னு அவளுக்கு தெரியல. அதெல்லாம் மீறி தான் அந்த கல்யாணத்தை பண்ணோம். கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அவர் திருச்சிக்காரரு. அவர் வீட்டில் ஒரே பையன், அவர் ஒரு பொண்ணு. பொண்ணு ஏற்கனவே ஒன்று தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவர் ஃபாரின் சிங்கப்பூரில் இருந்தார் வேலை பார்த்துக்கிட்டு. என்னப்பா சிங்கப்பூரில் இருந்தாருன்னா என்ன பண்ணுங்க? இல்லைங்க வந்துடுவார் அவர் ம் அப்படின்னாங்க. அப்போ சரின்னு கட்டி கொடுத்துட்டோம். நல்ல இடம்தான். மாமா மாமியார் மாமனார் எல்லாருமே நல்ல ஆளுங்க தான். அவரும் ரொம்ப தங்கமான ஆள் தான். இப்படி போய் இன்றைக்கி வரைக்கும், இன்றைக்கி ஒரு இருபது வருஷம் ஆகும் போது இன்றைக்கி வரைக்கும் அவர் சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டு வந்துட்டு போகிறாரே தவிர இங்கே வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணலை. அந்த சம்பாதிச்சவங்க அந்த பணத்தை பார்த்தவங்களுக்கு இங்கே வர முடியலை. ஆனால் என்ன நினைக்கிறாங்க அவங்கன்னா, குடும்பத்தை இழந்துடுறாங்க, லைஃப்பை இழந்துடுறாங்க, தான் வாழ்க்கையை இழந்துடுறாங்க. வாழ்க்கையை தொலைச்சி பணம் சம்பாதிக்கணும். இது யார் அடுத்தவங்க சொன்னால் அது வந்து அவங்களுக்கு தப்பாக தெரியுது. எப்படியோ அந்த சிரமத்தில் என் பிள்ளைங்க ரெண்டு குழந்தையும் பார்த்துட்டு ஏதோ மாமியார் வந்து நல்லா ஒரு ரெண்டாம் தரத்துக்கு அது எவ்வளோ பரவாயில்ல, அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க. என்னால் என்ன பண்ண முடியும்? நான் இவங்ககிட்டருந்து என் பொருளாதார சிக்கல் வேறு, இவ போக வர பார்க்க அப்படி தான் பிள்ளைகள் வளர்ந்துச்சு. அதுக்கு பேர் சிவசங்கரின்னு வச்சாங்க. சிவசங்கரின்னா அன்றைக்கி ஒரு சிவசங்கரி எழுத்தாளர் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. அவங்க பேரை வச்சோம். மேற்கொண்டு நம்ம த அப்பா பேரும் சிவசங்கரி அப்படின்னா சிவா முன்னாடி வச்சு சங்கரின்னு நம்ம பிள்ளைகளுக்கு பூரா அப்படி தான் வரும்.